கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நித்திய உடன்படிக்கை நமக்குள்ளே வைத்த அந்த தேவன் அவருடைய வார்த்தைகளை நாம் ஆராயும் பொழுது இந்த அளவுக்கு நமக்கு உள்ளே அவர் நமக்கு உடன்படிக்கையாக இருந்து இவ்வளவு அற்புதமான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்று நாம் நினைக்கும் பொழுது கர்த்தருடைய அன்பை நாம் புரிந்து கொள்கிறோம். பாருங்க, இன்னைக்கு அவர் சொல்கிற வார்த்தையை பாருங்க. அவர்களுக்கு நன்மை செய்யும்படி நான் அவர்களை விட்டு பின்வாங்குவதில்லை என்கிற நித்திய உடன்படிக்கை அவர்களோடே பண்ணுவேன். அவர்களுக்கு, யார்களுக்கு? நம்ம எல்லார்களுக்கும் தேவன் பாருங்க, நன்மை செய்யும்படி நான் அவர்களை விட்டு பின்வாங்குவதில்லை. தேவன் பாருங்க, ஒவ்வொரு நாளும் உங்களை நோக்கி வந்து ஏதோ ஒரு, அதாவது எப்படி சொல்லுவாங்க, கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறாங்க அப்படிம்பாங்க அந்த ஊரில் ஒரு வார்த்தை. அதாவது சிலவங்க வந்து ஏதாட்டு செய்யணும் அவனை அப்படின்னு பாருங்க, ஏதாட்டு அவனுக்கு செய்யணும், ஏதாட்டு செஞ்சணும் அப்படின்னு பொறாம குணம் இருக்கும் நிறைய பேருக்கு ஊரில். ஆனால் தேவன் பாருங்க, நன்மை செய்யும்படி கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். எல்லாரும் இந்த உலகத்தில் இப்போ இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா எவனாட்டு கெடுக்கணும் வாங்கணும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கங்கணம் கட்டிக்கிட்டு இருப்பான். யாராட்டும் நன்மை செய்யும்படி செஞ்சுட்டு இருக்கானுங்களா? இல்லை, நான் அவனை பண்ணி அவனை நான் உயர்த்தி ஆகணும், நான் அவனுக்கு எந்த தேவை எல்லாத்தையும் சந்தித்து எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னு யாராட்டு இருக்காங்களா? பீப்புள் ஏதாட்டு கொஞ்சம் நபர்கள் தான் அந்த மாதிரி ஒரு வார்த்தைக்குள்ளே வருவாங்க. இது தேவனிடத்திலிருந்து வருது. இந்த மாதிரி செய்கிற குணம் யார்கிட்டிருந்து வருது? தேவனிடத்திலிருந்து. அவர்களுக்கு நன்மை செய்யும்படி நான் அவர்களை விட்டு விலகுவதில்லை. கங்கணம் கட்டிட்டு இருக்கார் நமக்காண்டி. அவர் இரவும் பகலும் ஒவ்வொரு நாளும் விழித்திருந்து நமக்கு என்ன தேவை என்று அப்படியே பார்த்துட்டு இருக்கார். என் பிள்ளை அப்படி போகிறான், எல்லா காரியத்தையும் அவனுக்கு எல்லாம் செய்து முடிக்கணும், அவன் எனக்குள்ளே இருக்கிறான், அவனுடைய வார்த்தை எனக்கு எப்பொழுதும் பிரியமாக இருக்கிறது, ஏனென்றால் அவன் என்னை நோக்கி பார்க்கிறான். கர்த்தாவே நீர்தான், தகப்பனே நீர்தான், எனக்கு தாயும் நீர்தான் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நான் தகப்பனிடத்தில் கேட்கும் பொழுது எனக்கு இந்த காரியத்தை நான் அடியெடுத்து வைக்கிறேன், அதற்கான பலத்தை கொடுங்க. அவர் சொல்லுகிறார், சம்பாதிக்கிற பலத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை என்று இப்படிப்பட்ட வார்த்தைகளை தெய்வாதி தேவனை நீர் எனக்கு கொடுத்ததற்காக நன்றி. என்னுடைய வாழ்க்கையில் நீர் எனக்கு வந்து என்னை தேர்ந்தெடுத்தீரே, அதற்காக நன்றி. ஒரு தகப்பன் இந்த பூமி உலகத்திலே செய்ய முடியாததை மிகப்பெரிய அற்புதமான ஒரு ரட்சிப்பை எனக்குள்ளே தந்து என்னை ஏற்படுத்தினீர், என்னை நீதிமான் ஆக்கினீரே, உமக்கு கோடான கோடி சோத்திரம் அப்பா. இந்த உலகத்தில் இருக்கிற பெரியவர் என்று எனக்கு உணர எனக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்தீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்படி ஒவ்வொரு நாளும் வார்த்தைகளை பகிரும் பொழுது தேவன் அந்த வார்த்தை அவர் கவனிக்கிறார். அவர் கவனிக்கும் பொழுது பாருங்க, உங்களை அப்படி கங்கணம் கட்டிட்டு இருக்காரு. அவர்களுக்கு நான் நன்மை செய்யும்படி நான் அவர்களை விட்டு பின்வாங்குவதில்லை. நித்திய உடன்படிக்கை அவருக்கு, அவங்களுக்கு சொல்ல எப்பவும் அந்த உடன்படிக்கை அவர்களோடே பண்ணுவேன். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் உபயோகிக்கும் பொழுது அவர் சொல்வார், நித்திய உடன்படிக்கையை அவர்களோடு பண்ணுவேன். நித்திய உடன்படிக்கை அப்படின்னா அதாவது என்ன சொல்லுவாங்க, செஞ்சே தீர்வேன் அப்படி சொல்லுவாங்க. சில பேருங்க பாருங்கன்னா சில கோபத்தை சொல்லுவாங்க, அவனை கொலை பண்ணியே தீர்வேன், அவனை விடவே மாட்டேன், அவனுக்கு எந்த எக்காரணம் கொண்டு தான் அவனை நான் அழிச்சே தீர்வேன். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தவறாக தான் யூஸ் பண்ணாங்க. ஆனால் தேவன் எப்படி வார்த்தை யூஸ் பண்ணாங்க? நித்திய உடன்படிக்கை அவர்களோடு பண்ணுவேன். கண்டிப்பாக நான் அவர்களுக்கு ஒரு குறை இல்லாமல் எல்லாத்தையும் இப்படி ஆணித்தனமாக யாராட்டும் சொல்ல முடியுமா? உனக்கு ஒரு குறை இல்லாமல் எல்லாத்திலும் உனக்கு செய்வேண்டா அப்படின்னு யாராட்டும் சொல்கிறாங்களா பார்த்துருக்கீங்களா? நான் நீ எத்தனை எப்படி இருந்தாலும் நீ என் பிள்ளைடா, நான் உனக்கு எல்லாம் செய்வேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு தகப்பன் சில தகப்பன் கேட்பேன். சிலவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்கு, என்னப்பா நீ எப்பவும் கேட்டுட்டு இருக்கேன். ஆனாலும் சில பேர் தான் இப்படி சொல்லுவாங்க, நான் உனக்கு என்ன வேணும், எப்போ வேணும், எந்த எது வேணும்னு, நீ என்ன எனக்கு பிரியமாக இருக்கிற அகல் நான் உனக்கு எல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த அண்டா சராசரி படைத்தவர் அவருக்கு இல்லாத ஒன்றும் இல்லை. அவர் வா என்றால் வருகிறது, போ என்றால் போகிறது. அவரிடத்தில் ஒன்று வார்த்தை சொன்னால் எல்லாமே உண்டு. சூரிய சந்திரன் உண்டாக கடன் சும்மா வார்த்தை உண்டாயிட்டு எல்லாமே தேவன் வார்த்தையிலே உண்டு பண்ண அந்த தேவன் வார்த்தையிலே ஒரு வல்லமை வைத்திருக்கிறார். அதனால தான் வார்த்தை கவனமாக நாம் கையாள வேண்டியிருக்கிறது. அதனால தான் ஊரில் சொல்லுவாங்க, வார்த்தை அளந்து பேசுப்பா அப்படிம்பாங்க. வார்த்தை என்பது மிக முக்கியமானது. தன்னை உயிர்ப்பிக்கும், நம்மளை கொல்லையும் செய்யும் அந்த வார்த்தை. அதை தான் எந்த வார்த்தை நம்முடைய தேவாதி தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து வார்த்தைகளும் பைபிளில் நமக்கு அது நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை, அந்த வார்த்தை நம்மை வாழ வைக்கிறதா இருக்கிறது. ஆனால் சில பேர் இந்த வார்த்தைகளை தவறாக அறிந்து கொள்ளாமல், தவறாக புரிந்து கொள்ளாமல், சரியாக இடத்துல சத்தியங்களை கேட்காமல் என்ன பண்ணுறாங்க, அதே வார்த்தையை எடுத்துக்கொண்டு தனக்குள்ளே அதே கயிறை போட்டு, எப்படி ஒரு மனுஷன் பாலாங்குழிக்குள்ளே இறங்குறான்னா அவனுக்கு ஒரு கயிறை போடுதான், எதுக்கு? மேலே தூக்குறதுக்கு. ஆனால் அவனுக்கு அது பாதுகாப்புன்னு தெரியாமல் கழுத்தை மாட்டிட்டு அவன் கீழே போனான்னு என்ன செய்ய முடியும்? தேவனுடைய வார்த்தையும் அப்படிதான். அவனுக்கு ஒரு கயிறு மாதிரி, நீ மேலே வா, உனக்குள்ளே நான் இருக்கிறேன், உன்னை மீட்டெடுத்த தேவன் நான், என் குமாரனையும் அனுப்பி உனக்கு இந்த ரத்தம் சிந்தி உனக்குடைய பாவங்களெல்லாம் நீக்கி உன்னை நீதிமானாக்கியிருக்கேன்ப்பா. நீ ஏன் இப்படி கிடந்து புலம்பிட்டு இருக்க? உனக்கு எத்தனையோ வார்த்தைகள் இருக்கு, அதை கொண்டு ஒவ்வொரு நாளும் பேசு. நீ நீதிமான், நீ கவலைப்படாத, நீ என்னுடைய பிள்ளைப்பா, உனக்கு என்ன குறை? நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னை நோக்கி வருகிறேன், என் சமூகம் உனக்குள்ள இருக்கு, நீ படிக்க தான் செய்தா, என்னைக்காட்டு விசுவாசிக்கியா? போகும் இடமெல்லாம் நான் வருகிறேன், உனக்குள்ளே இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுதா? அன்று முகமுகமாக பேசின தேவன் இன்று இரத்தத்தின் மூலமாக, அவருடைய கல்வாரி இரத்தத்தின் சிந்தின அந்த இரத்தத்தின் மூலமாக உங்களுடைய இதயத்தின் உடன்படிக்கைக்குள்ளே வந்து விட்டார். இப்பொழுது அவருடைய உடன்படிக்கை அனைத்தும் உள்ளே இருக்கிறது. இதை ஒரு மனிதன் எடுத்து விசுவாசிக்கும் பொழுது, இதை ஒரு மனிதன் ஆராயும் பொழுது, அதுதான் அவர் சொல்றார், இதெல்லாம் தெரியும் போது அவர்களுக்கு நன்மை செய்யும்படி, அவர்களுக்கு நன்மை செய்யும்படி. இப்படி ஒரு மனிதன் அவன் இதெல்லாம் அறிந்து கொள்ளும்போது அவனுக்கு நன்மை செய்யும்படி கங்கணம் கட்டிட்டு இருக்கிறார். உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நன்மை தான் செய்வார், தீமை அல்ல. தீமை என்பது நீங்களே விழுந்துக்கிடதான்.
ஆமாம், தீமை எங்கிருந்து வருது? நீங்கள் தான் உளுந்துக்கிட்டு. நன்மை தான் பரத்திலிருந்து தேவன் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்காரு. நீங்கள் அது பாட்டு கீழே அவர் விழுந்திருந்தீங்க. நீங்கள் தேவனிடத்தில் வார்த்தைகளை விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு குறைவாக இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க, வாழ்க்கைன்னா மேலே கீழே மேலே கீழே தான் போகும். தேவனுக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் அவர் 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 வழி நடத்துகிற விதமே வேறு. அந்த சூழ்நிலைகள் அப்படியே கிட்ட வந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அப்படியே தட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நெருங்க விடாத அளவுக்கு இந்த பூமி உலகத்தில் புவியீர்ப்பு சக்தி எப்படி தன்னை இழுத்து கொண்டு ஒவ்வொரு பொருளையும் மேலே போகவிடாத அளவுக்கு எப்படி இழுக்கோ, அதே மாதிரி உங்களுடைய சூழ்நிலைகள் ஒவ்வொரு நாளும் இழுக்கும். ஆனால் அதிலும் மத்தியிலும் விடுதலையை நமக்கு வேண்டுமென்றால் கர்த்தருடைய அந்த வார்த்தை தான். அந்த வார்த்தை தான் ஜீவன் உள்ளது. அந்த வார்த்தை அதை நாம் விசுவாசிக்கும் பொழுது அது தேவன் நன்மை செய்யும்படி கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். பாருங்க, அவர் விட்டு அவர் பின்வாங்குவதில்லை. அழகா போட்டிருக்கு. நான் அந்த சொல்ல, நான் உன்னை பின்வாங்குவதில்லை, நான் நித்திய உடன்படிக்கை. நீ இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீ கையாளும் பொழுது நித்தியமான ஒரு உடன்படிக்கை, அதாவது ஆபிரகாம் கொடுத்த அந்த அனைத்து ஆசீர்வாதங்களும் எப்படி கல்வாரி சிலுவையில் நமக்கு கிடைத்ததோ அது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த தேவனை நீங்கள் விரும்புகிறீர்களா? இந்த தேவனை நீங்கள் நேசிக்கிறீர்களா? இந்த தேவனுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்களா? அவர் மேலே அன்பு வைத்திருக்கிறீங்களா? ஆனால் நம்ம மனுஷங்க என்னத்தான் அனுபவிக்கிறாங்க? எல்லாம் பணத்துக்கு மேலே அன்பு, பொருள் மேலே அன்பு, கார் மேலே அன்பு, எல்லாமே மெட்டீரியல் மேலே தான் அன்பாக இருக்குது. ஆனால் கல்வாரி சிலுவையில் சிந்தின அந்த தேவன் மேல் நம் அன்பு பிரியமாக இருக்கிறோமா? நம் வீட்டில் மனைவி மேல், பிள்ளைகள் மேல், இப்படி உற்றார் உறவினர்கள் மேல் அன்பாக இருக்கமா? இல்லை, பொருள்கள் மேலே தான் அன்பு. இந்த உலகமே இப்போ அந்த மாதிரி போயிட்டு எதை நாம் நேசிக்கணுமோ அது மேல் நேசிக்கவே இல்லாமல், எதை நாம் நேசிக்கக்கூடாதோ அது மேல் நேசத்தை வைத்து இந்த உலகம் இப்படி உல்டாவாக இயங்கிட்டு இருக்கு. அதைத்தான் தேவன் சொல்லுகிறார், இதையெல்லாம் நீ கற்றுக்கொள். நீ கற்றுக்கொள்ளும் பொழுது நான் உனக்கு நன்மை செய்யும்படி உன்னை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுது. உன்னை விட்டு பின்வாங்குவதில்லை அப்படின்னு சொல்ல தெளிவாக சொல்லாரு. அதனால தான் நான் உங்களுக்கு தினமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் நம்முடைய கர்த்தர் உன்னை தினமும் தேடி என்ற தலைப்பில் தியானிக்கிறது. அவர் நம்ம என்ன, நீங்கள் ஒரு பிரயாசப்பட்டு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. இப்போ தேவனை நீங்கள் அறிஞ்சிக்கிட்டாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எந்த செயலும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் தேவனை அறிஞ்சிக்கிட்டால் உங்களுடைய சுபாவம் உள்ளுக்குள்ளேருந்து மாறும். நீங்கள் செயலை செஞ்சு தான் பார்க்குறீங்க, வெளிப்புறமான செயலை செய்கிறீங்க. வெளிப்புறமான செயல் உங்களை தேவனுக்கு ஒரு நாளும் பிரியப்படுத்தாது. உள்ளான செயல்தான், உள்ளுக்குள்ள ஒரு மாற்றம். தேவன் உள்ளுக்குள்ள ஒரு மாற்றத்தை அவர் விரும்புகிறார். அந்த மாற்றம் எங்கிருந்து வருது? தேவனை அறிந்து கொள்ளும் பொழுது வருகிறது. தேவனை அறியும் பொழுது ஒரு மனுஷன் என்ன நடக்குது பாருங்க, அவனுக்கு நன்மை செய்யும்படி பின்தொடர்ந்து வருகிறார் கங்கணம் கட்டி கொண்டு. அதற்கு அப்புறம் அவனோடு நித்திய உடன்படிக்கை பண்ண அவனுக்கு குறைவே இருக்காது. அவன் உலகம் பூரா சுற்றுவான், அவனுக்கு செல்வங்கிறது குறைவே இருக்காது. சும்மா சர்வசாதாரண மெட்டீரியல் தானே, அதுவும் அது ஒரு பொருள். அந்த மாதிரி அது ரொம்ப அவனுக்கு வந்து கஷ்டமே கிடையாது. நிறைய பேர்கிட்ட பணம் இல்லைன்னா பணம் இல்லாத அதைத்தான் ரொம்ப இதாக நேசிங்க. மற்ற எதுவுமே மனுஷனே கிடையாது.
தாய் தகப்பன் பணம் இருந்தால் அதுதான் அன்பு, பணம் இருக்குது, பணம் மட்டும்தான் அன்பு, மற்ற எதுவும் அன்பு கிடையாது, இந்த மாதிரி அளவுக்கு போயிட்டாங்க. ஆனால் பாருங்கள், கர்த்தர் சொல்கிறார், இந்த மாதிரி நீ செய்யும்போது என்னை வார்த்தைகளை நீ தேர்ந்தெடுக்கும் பொழுது நான் உனக்கு நன்மை செய்வேன், நித்திய உடன்படிக்கை பண்ணுவேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த அற்புதமான தேவனை நீங்கள் ஒவ்வொரு நாளும் பற்றி கொள்ள வேண்டும். இந்த தேவன் நித்திய உடன்படிக்கை பண்ணப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.